இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இப்போ அப்ரைசல் டைமாக இருக்கும். இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்து நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அந்த இன்க்ரிமெண்ட்டை வாங்கும் போதோ இல்லை சேலரியை வாங்கும் போதோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை செய்கிறேன், ஆனால் சம்பளம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாமே, இவ்வளோதான் சம்பளம் வருதே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஸ்டோரியை இனிமேல் எல்லா ஹெச்ஆரும் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உயிரை பணைய வச்சு வேலை செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நிறைய வேலைகளை உதாரணமாக நம்ம சொல்லலாம். எந்த வேலையும் வந்து கம்மி அதிகம்னு கிடையாது. ஆனால் sunitha williams இப்போ எல்லாரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், இவங்களை பற்றி நல்லா தெரியும், புதுசாக ஒன்றும் நான் சொல்லி தெரிய தேவையில்லை. sunitha williams இவ்வளவு நாளாக விண்வெளியில இருந்து அவங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உயிரை பணைய வச்சு செய்கிற வேலை அப்படின்னு டைரக்டாக நம்ம அந்த வேலையை சொல்லலாம். அவங்க எவ்வளோ பெரிய லைஃப் ரிஸ்கில் இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியும். ஏன்னா NASA, அமெரிக்காவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையமான NASA, அவங்களையும் அவங்களோட இன்னொரு சயின்டிஸ்டையும் ஸ்பேஸுக்கு ஒரு ரிசர்ச்க்காக அனுப்பும் போது அவங்க இவ்வளவு நாள் அங்கே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஈவன் அவங்களுக்கே கூட தெரியாது அப்படிங்கிறத நியூஸ் ரிப்போர்ட்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நாளாக அவங்க ஸ்பேஸில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏதாச்சு, உயிரோடு இருக்காங்களா இல்லையா, சரியாக சாப்பிட்றாங்களா, அவங்களோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு சொல்லி தினம்தோறும் நிறைய நியூஸ் ரிப்போர்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு வழியாக அவங்க பூமிக்கு வரப்போகிறாங்க. அதற்கான வேலைகள் தொடங்கிருச்சு. அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் NASA பண்ணியிருக்காங்க. இப்போது என்ன ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் அப்படின்னா, இவ்வளோ நாள் உயிரை பணைய வச்சு ரிஸ்க் எடுத்து ஐஎஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனில் அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கே இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும், எத்தனை கோடி இருக்கும், எவ்வளவு ஆயிரம் கோடி அவங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்லாம் நிறையா பேர் வந்து இமேஜின் பண்ணிட்டு இருந்திருப்போம். நம்ம ஊரில் சினிமா நடிகர்களே வந்து இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடின்னு சம்பளம் வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் ஐபிஎல்ல ஒரு சீசனில் விளையாடுறதுக்கே சில நூறு கோடி சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாசால வேலை செய்கிறாங்க, அதுவும் இவ்வளோ நாளாக வந்து ஸ்பேஸில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சம்பளம்னா கம்மியாவா இருக்கும், சாதாரணமாவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தானே இயல்பு. அவங்களுடைய சம்பளம் என்னன்னு நான் சொன்னேன் அப்படின்னா உண்மையிலேயே அது உங்களுக்கு ஷாக்காக இருக்க போகுது. சுனிதா வில்லியம்ஸோட சம்பளம் நமக்கு நேரடியாக தெரியாது. ஏன்னா நம்ம யாரும் அவங்க சேலரி ஸ்லிப்பை வாங்கி பார்க்கவும் முடியாது. நமக்கு தெரிஞ்ச ஆஸ்ட்ரோனட் யாரும் இல்லை. சில இங்கிலீஷ் டெய்லிஸில் வந்து ரிட்டையர்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் இருப்பாங்கல்ல, விண்வெளி வீரர்களாக வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவங்க, அப்படி ஒருத்தவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, எவ்வளோங்க இருக்கும் சுமாராக எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க, உங்கள் வேலை இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நம்ம இங்கேருந்து ஸ்பேஸுக்கு போனால் அங்கேருந்து உயிரோட திரும்பி வருவோமா இல்லையா, எப்போ வருவோம், எப்படி வருவோம், எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. அப்படி இருக்கும்போது எத்தனை கோடி சம்பளம் வாங்குவீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்ன தகவலை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக நாசால வேலை செய்கிறாங்க இல்லையா, சுனிதா வில்லியம்ஸாக இருக்கட்டும் இல்லை வேற எந்த சயின்டிஸ்டாக இருந்தாலும் நாசாவில் பணியாற்றக்கூடிய விஞ்ஞானிகள் ஃபெடரல் எம்ப்ளாயீஸ். இப்போ நம்ம ஊரில் எப்படி இங்கே state government employees, central government எம்ப்ளாயீஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நாசால வேலை செய்யக்கூடியவர்கள் ஃபெடரல் எம்ப்ளாயீஸ், அந்த நாட்டினுடைய ஒரு அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்களாக தான் கருதப்படுவார்கள்.
அவங்க செய்யக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குல்ல, ஓவர் டைம் ஓட்டி பார்க்கறது, அதுக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் சம்பளம் இல்லையா. அவங்களுக்குன்னு என்ன சம்பளம் தராங்களோ அந்த சம்பளம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கவே ஷாக்கா இருக்கா இல்லையா? அவங்க பூமியில இருந்து நாசால, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசால உட்காந்து ஆஃபீஸ்ல சிஸ்டம் முன்னாடி வேலை பார்க்கும்போது ஒரு சம்பளம் தருவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே சம்பளம் தான் அவங்களுக்கு விண்வெளியில போய் உட்கார்ந்து சாப்பாடு தண்ணி இல்லாம கீழே வருவோமா வரும் வரமாட்டோமான்னு தெரியாம குடும்பம் புள்ள குட்டிங்க கிட்ட பேசாம இருக்கும் போதும் அவங்க கிட்டத்தட்ட அதே சம்பளம் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற தகவலை ரிட்டையர்டு ஆஸ்ட்ரோனட் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. கேட்கும் போது பகீர்னு இருக்கு. இதுக்கே ஷாக் ஆகணும் எப்படி? இன்னும் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. ஆனா அங்க இப்ப நாசாக்கு போறாங்க இல்லையா, அங்க போயிட்டு அவங்களுக்கு செய்து தரக்கூடிய ஏற்பாடுகள் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து பெருந்தன்மையோட நாசாவே எல்லா செலவையும் ஏத்துக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவங்களுக்கு டெய்லி ஸ்டைஃபண்ட் அப்படின்னு ஒரு அமௌண்ட் தருவாங்களாம். எவ்வளோங்க தருவாங்க? அட்லீஸ்ட் சில லட்சங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டா, அமெரிக்க டாலர் படி பார்த்தா ஒரு நாளைக்கு நாலு டாலராம். அதை நம்ம இந்தியன் மணியில கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா கூட வரல, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. ஒரு தோராயமாக ஒரு கணக்குக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ரிட்டையர்டு ஆஸ்ட்ரோனட், அவங்க பேர் வந்து கோல்மேன், அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி இது மாதிரி space ரிசர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கீங்களே, அப்போ உங்களுடைய சம்பளம் எவ்வளோன்னு கேட்கும்போது அவங்க ஒரு one fifty nine day mission, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் அவங்க விண்வெளியில் இருந்திருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில். அப்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காம்பன்சேஷன் அப்படிங்கிறது எவ்வளோன்னா அறுநூத்தி முப்பத்தி ஆறு டாலர். நம்ம இந்திய ரூபாயின் மதிப்பில் பார்க்கும்போது ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அதை நம்ம ஒரு தோராயமான கணக்காக வச்சுக்கிட்டு சுனிதா வில்லியம்ஸும் அவங்களோட இருக்கக்கூடிய இன்னொரு சயின்டிஸ்ட்டும் அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், அவங்க கையில் எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு டாலர்னு சொல்கிறாங்க. அதாவது இந்திய ரூபாயின் மதிப்புப்படி பார்த்தா ஒரு லட்சம் ரூபா. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பே மாதிரி வச்சுப்போமே. ஆக்சுவலாக அவங்களுடைய சம்பளம் என்ன? இப்போ நம்ம இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பே பேண்டுன்னு சொல்லுவாங்க, பே ஸ்கேல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெவல் இருக்கும், அந்த லெவலில் தான் சேலரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சுனிதா வில்லியம்ஸும் அவங்களோட இருக்கக்கூடிய இன்னொரு விண்வெளி வீரரான பட்ச் வில்மோர், அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜிஎஸ் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற பே கிரேட்ல தான் வராங்க. நாசால நிறைய விஞ்ஞானிகள் இருப்பாங்க, புதுசாக ஜாயின் பண்ற ஜூனியர் சயின்டிஸ்ட்ல இருந்து சீனியர் மோஸ்ட் இருக்க ஒரு டைரக்டர் வரைக்கும் பல லெவல்ல இருப்பாங்க இல்லையா? அந்த கேட்டகரின்னு பார்க்கும்போது sunitha williams வந்து ஜிஎஸ் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற பே ஸ்கேல்ல இருக்காங்க. அவங்களோட பே கிரேட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு டாலர்ல இருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு டாலர் ஒரு வருஷத்துக்கு. தோராயமா சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்திய ரூபாயின் மதிப்புல ஒரு கோடியிலிருந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய். இதுதான் ஒரு வருஷத்துக்கான பே ஸ்கேல், ஒரு மாசத்துக்குலாம் இல்லை. நம்ம இப்போ நம்ம ஊர்ல ஐடி கம்பெனிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க. அதை கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்கள விட கம்மியான பே ஸ்கேல் தான். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி நாற்பத்தோரு கோடி அப்படின்னா அது ஒரு மாசத்துக்கு கணக்கு பண்ணால் நம்ம ஊரில் ஒரு நல்ல ப்ரொஃபைலான ஐடி ஜாப்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட கம்மியான சம்பளம் தான் உயிரை பணையம் வச்சு விண்வெளியில போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற NASA விஞ்ஞானிகள் வாங்கக்கூடிய சம்பளமா இருக்கு. இந்த சம்பளத்தெல்லாம் கேட்டு இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்களே, நம்ம எல்லாம் நியூஸ் பார்த்துட்டு இருந்தோம்னா லாஸ்ட் இந்த ஒரு ஏழு எட்டு மாசமா எப்போ sunitha williams போயிட்டு விண்வெளியில ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்க குறித்த டேட்ல ரிட்டர்ன் ஆகலையோ அப்போல இருந்து அவங்க விண்வெளியில சிக்கி தவிக்கிறார்கள் அப்படிங்கிற நியூஸை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் NASA என்ன சொல்லு தெரியுமா? அவங்க சிக்கியெல்லாம் தவிக்கல, நாங்கள் பிளான் பண்ணி தான் அவங்களை இந்த மிஷனுக்கு அனுப்பியிருப்போம், அவங்க இவ்வளோ நாள் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்க என்ன ஆராய்ச்சி பண்ண போறாங்க, இது எல்லாத்தையும் நாங்கள் திட்டமிட்டு தான் அனுப்பியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பக்கூடிய இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. பார்க்குற நமக்கே வந்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. நம்ம யாரும் வந்து NASA சயின்டிஸ்ட் கிடையாது, நமக்கு space ரிசர்ச் எல்லாம் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு நாளுமே அந்த நியூஸ் வரும்போது லட்சக்கணக்கானவர்கள் வந்து அவ்வளோ பதட்டத்தோட பயத்தோட பார்க்குறாங்க. ஏன்னா உயிரோட அவங்க பத்திரமா திரும்பி வரணும் அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. ஆனால் பாருங்க, நம்ம ஊர்ல வந்து எந்த வேலையெல்லாம் பல லட்சம் ரூபாய் பல கோடி ரூபாய் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம கற்பனையில இருக்கிறோமோ அந்த வேலைக்கெல்லாம் இவ்வளோ கம்மியான சம்பளமா அப்படின்னு கேட்கும்போது உண்மையிலேயே ஷாக்கிங்கா இருக்கு. சில வேலைகள் வந்து இவங்களுக்குலாம் ரொம்ப சம்பளம் கம்மியா இருக்கும்னு நினைப்போம், ஆனால் அவங்க பார்த்தா பல கோடிகள்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை பத்தி கேள்விப்படும் போது, இதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஹெச்ஆர்ஸ் யாரும் இந்த நியூஸை பாத்திரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பாருங்க. நீங்க போய் சேலரி இன்க்ரிமெண்ட்னு கேட்டாயப்பா NASA ல உயிரை பணைய வச்சு வேலை செய்யறவங்களுக்கே இவ்வளவுதான்ப்பா சம்பளம், உனக்கு என்ன நீ ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை செய்யற உனக்கு இவ்வளவு சம்பளமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை வந்தாலும் வரும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.